ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு இயற்கை குணங்கள் கொடுக்கப்பட்டே மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கோபக்காரர்களாக, இரக்க குணம் கொண்டவர்களாக, புறம் பேசி திரிபவர்களாக, கோல் சொல்லி திரிபவர்களாக, பிறர்களுடைய குறைகளை தேடி திரிபவர்களாக, ஒருவரிடம் இல்லாத ஒரு குறையை புதிதாக உண்டு பண்ணக்கூடியவர்களாக, பொய் பழி சுமத்தக்கூடியவர்களாக, இருக்கும் இருவர்களை பிரிப்பவர்களாக, பொய் வதந்திகளை கிளப்புவர்களாக என்று ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு இயற்கை குணத்திலேயே படைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
நன்றாக
அவர்கள் அந்த குணத்திலே இருந்து மாறிவிட்டார்கள் என்றால் நினைத்து கொள்ளுங்கள், அவர்கள் அந்த குணத்திலே இருந்து மாறவில்லை, அந்த குணத்திலே இருந்து மாறினது போன்று நடிக்கிறார்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். சரி, இஸ்லாம் இது பற்றி என்ன கூறுகிறது என்பதை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
போம்.
அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிப்பு செய்யப்பட்டுள்ளது. அஹமதிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். இதா சமிஅத்தும் பி ஜபலின் ஜால அன் மகானிஹி, ஒரு மலை தன்னுடைய இடத்தை விட்டும் இன்னொரு இடத்திற்கு மாறிவிட்டது என்று, இடம் பெயர்ந்து விட்டது என்று நீங்கள் கேள்விப்பட்டால் ஃபஸத்திகூ, அதை நீங்கள் உண்மைப்படுத்துங்கள். வஇதா சமிஅத்தும் பிரஜுலின் தகய்யர அன் ஹுலுகிஹி, ஆனால் ஒரு மனிதன் அவனுடைய இயற்கை குணத்திலே இருந்து அவன் மாறிவிட்டான் என்று நீங்கள் கேள்விப்பட்டால் ஃபலா துசத்திகூ பிஹி, அந்த விடயத்தை நீங்கள் ஒருபோதும் ஒரு காலமும் உண்மைப்படுத்தி விடாதீர்கள் என்றார்கள் இறை தூதர் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்.
இயற்கை
குணத்திலே இருந்து மனிதர்கள் மாறுவது என்பது அவ்வளவு மிக இலகுவான ஒரு காரியம் அல்ல. அப்படியானால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவர்களுக்கும் தெரியும் தனக்குள்ளே இருக்கும் குறைகள் இதுதான், தனக்குள்ளே இருக்கும் குணங்கள் இதுதான் என்பது. குறை தேடி திரிபவர்கள் குறைகளை தேடாமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். பிறர்களுக்கு மத்தியில் பிரச்சினைகளை மூட்டி திரிபவர்கள் பிரச்சினைகளை மூட்டாமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும்.
கோல்.
சொல்லி திரிபவர்கள் கோல் சொல்லாமல் இருக்க முயற்சி செய்ய வேண்டும். பலாய் முசீபத்து ஃபசாதுகளை உண்டாக்கி திரிபவர்கள் அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். எனவே இறைவன் இவைகளை விட்டும் எங்களை பாதுகாத்தருள் புரிவானாக.